வணக்கம். நீங்கள் அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கீங்க. உங்களுக்கு 25 ஆண்டு நிறைவடைந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் அனுப்புனரில் உங்கள் நேம் எழுதிக்கோங்க. பெறுநரில் மாவட்ட கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலகம், நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை எழுதிட்டு, வழி தலைமை ஆசிரியர் அப்படின்னு போட்டுட்டு, இதே போல் பொருள் பார்வை போட்டு இதில் உங்கள் நேமை நிரப்பிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ருபீஸ் உங்களுக்கு வெகுமதியாக வழங்கப்படும் அப்படின்றது தான் இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிற செய்தி. ஸோ இதுதான் அந்த ஃபார்ம். ஆசிரியர் பெயர், பதவி, பணிபுரியும் பள்ளி, பிறந்த தேதி, முதன் முதலில் பணியில் சேர்ந்த நாள் மற்றும் பதவி, பணி வரன்முறை செய்யப்பட்ட நாள், தகுதிகான் பருவம் முடிக்கப்பட்ட நாள், 25 ஆண்டுகள் பணி முடித்த நாள், இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணணும். சார்ந்த ஆசிரியர் மீது ஒழுங்கு நடவடிக்கை ஏதேனும் நிலுவையில் இருப்பின் அதையும் குறிப்பிடணும். இதோட சேர்த்து நீங்கள் இந்த ஃபார்மை வச்சீங்க அப்படின்னா ஹெச்எம்டி சைன் வாங்கி உங்களுக்கு 2000 ருபீஸ் கிடைக்கும். யார் யாரெல்லாம் நீங்கள் இதுக்கு எலிஜிபிளோ நீங்கள் அதை பத்திரமா பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.